The Local Government Election Sri Lanka 2025.
107 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 49 சுயேட்சை குழுக்களின் ஊடாக 107 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 49 சுயேட்சை குழுக்களின் ஊடாக இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 80,000க்கும் அதிகமானோர் போட்டியிடுகின்றனர். இவர்களிலிருந்து 8,500 பேர் வரையான உறுப்பினர்கள் இம்முறை தெரிவு செய்யப்படவுள்ளனர். வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நேற்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தது. தேர்தலுக்காக சில ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதனிடையே தேர்தல் வேட்பாளர்களின் பெயர்களை வர்த்தமானியின் ஊடாக அறிவிக்கும் நடவடிக்கை அடுத்த வாரத்திற்குள் மேற்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேயர் வேட்பாளர் விராய்கலி பல்தசார் தனது தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் வகையில் ஆசீர்வாதம் பெறுவதற்காக வஜ்ரா பிள்ளையார் கோவிலுக்கு இன்று காலை சென்றிருந்தார்.
කොළඹ නගර සභාවේ ගොඩක් අවුරුදු ගණනාවක් තිබ්බේ දූෂණය හා වංචාව.
கொழும்பு நகர சபையில் நடைபெறும் ஊழல் மோசடிகளை நிறுத்த முடிந்தால் மக்கள் சார்ந்த அபிவிருத்தி பணிகளுக்கு அதிகளவான பணம் மிச்சமாகும்.
මම හිතන්නේ ඒ ටික අර අපි පාර්ලිමේන්තුවේ කරනවා වගේ ඒ ටික අපිට බේරගන්න පුළුවන් නම් අපිට ඉතාමත්ම වගේ සංවර්ධන වැඩපිළිවෙල සඳහා.
எத்தனை உறுப்பினர்கள் இருக்கின்றனர்?
113ක් තියෙනවා කොළඹ නගර සභාවේ මන්ත්‍රී ධුර.
113.
எத்தனை ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கின்றீர்கள்?
ඇත්තටම බැලුවොත් අපේ ඉන්නවා කොට්ටාශ තියෙනවා 47ක්, ඒ 47ම දිනන්න අපි සූදානම්.
47 சபைகள் இருக்கின்றன. 47 சபைகளையும் கைப்பற்றவே எதிர்பார்க்கின்றோம். 113 ஆசனங்களையும் வெற்றி கொள்ள முடிந்ததால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ඉතින් 113ම අපිට ගන්න පුළුවන් නම් මං හිතන්නේ ඒක තමයි වඩාත්ම හොඳ.